வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிராமத்து வயலில் நெல் நாற்று நட போகிறோம். இன்றைக்கி அந்த வீடியோ தான் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் கண்ணுக்கும் மனசுக்கும் குளிர்ச்சியாக இருக்கும். நெல் நாற்று விடுறதுக்காக நம்ம விதை நெல் வாங்கி இருக்கிற டேசாலையெல்லாம் தண்ணி ஊற்றி ஒரு 2 நாள் ஃபுல்லாக ஊற வச்சிட்டோம். இது நல்லா ஊறினது பிறகு தான் நம்ம வயலில் வந்து நாற்று விட போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த நெல்லெல்லாம் ஒரு 2 நாள் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக சாக்கு பையை போட்டு இறுக்கமாக கட்டி அதை ஃபுல்லாக தண்ணியே இல்லாமல் வடிகட்டிடணும். அப்போ தான் நம்ம வயலில் நாற்று விடுறதுக்கு இது சரியான பதத்தில் இருக்கும். இப்போ நெல் நாற்று விடுறதுக்கு இப்போ தயாராகிடுச்சு. நம்ம டிராக்டர் வச்சு வயலில் நல்லா உழுதுட்ருக்கோம். நெல்லுக்கு தண்ணியும் ரொம்பவும் முக்கியம். நம்ம டிராக்டர் வச்சு இப்போ நல்லா உழுதுட்டாச்சு. மறுநாள் பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அந்த செடி சக்கை எல்லாம் குப்பையாட்டம் இருக்கும். அதெல்லாம் எடுத்து ஓரம் கட்டி நல்லா சுத்தம் பண்ணி வைக்கணும். அப்போ தான் நாற்று விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து எல்லாம் ஓரமாக ஒதுக்கி ஓரளவுக்கு செட் ஆகியாச்சு. இப்போ என்ன பண்ணணுன்னா நம்ம விதை வந்து தூவ போகிறோம். அதனால் ஒரு சரிசமமாக இருக்கிற கட்டையை வச்சு சேறு வந்து சரிசமமாக மட்டமாக ஆக்கிகிட்ருக்கோம். அப்போ தான் நெல்லுக்கு போகிற தண்ணி சரிசமமாக எல்லா இடத்துலையும் பாயும். இப்போது நம்ம அடுத்த நாள் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைங்க. நம்ம எப்போவுமே விதை நெல் போடுறதுக்கு முன்னாடி நல்ல கிழமையும் தேதியும் பார்த்து தான் சாமி கும்பிட்டு நம்ம போடுவோம். இப்போ நம்ம சூரிய பகவானை கும்பிட்டு விதை நெல் வந்து வயலில் தூவ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம விவசாய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பண்ணையும் பண்ண ஸ்டார்ட் பண்ணாலும் நம்ம சூரிய பகவானை வணங்கிட்டு தான் எந்த செயலும் செய்வோம். நாங்கள் அரிசி மூட்டைகள் எதுவுமே பார்த்திங்கன்னா கடையில் வாங்குறது இல்லை. நம்ம வயலில் அறுவடை பண்ண அரிசிகளை வச்சு நம்ம வருஷ கணக்கில் வச்சு அதை வச்சு சமாளிச்சுக்குவோம். அது மட்டும் இல்லாமல் நெல் அறுவடை பண்ணும்போது நம்மளுக்கு நெல் மூட்டை கிடைக்கிது இல்லையா, அதில் ஒரு மூட்டை யாருக்காவது இல்லாதவங்களுக்கு நாங்கள் தானமாக கொடுத்துருவோம். போன டைம் பார்த்திங்கன்னா மழை வந்து மாறி மாறி பெஞ்சிருச்சு. அதுவும் இல்லாமல் நெல் வளர சமயத்தில் யானை கொம்புன்னு ஒன்று வந்துருச்சு. அதனால் நெல் மூட்டை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவும் கம்மியாக தான் வந்துச்சு. நம்ம பண்ணையத்தில் செலவு பண்ண காசுகள் பார்த்திங்கன்னா அதிகங்க. ஆனால் நம்மளுக்கு கைக்கு வந்த நெல் மூட்டைகள் ரொம்பவும் குறைவு. இருந்தாலும் நாங்கள் பண்ணையம் பண்ணுறது ஸ்டாப் பண்ணுறது இல்லைங்க. நாங்கள் அப்போவும் மனசு தளராமல் இன்றைக்கி இந்த டைமாவது நம்மளுக்கு நெல் மூட்டைகள் கொஞ்சம் அதிகமாக வரணும் அப்படின்னு நாங்கள் கடவுளை வேண்டிட்டு தான் நாங்கள் பயிரிடுறோம். பயிர் தூவி ஒரு 2-3 நாளில் பார்த்திங்கன்னா முளை கட்டியிருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா நாற்று பார்த்திங்கன்னா கண்ணுக்கு குளிர்ச்சியாக நல்லாவும் அழகாகவும் வளர்ந்துருக்குது. நான் கை வச்சு அளந்து பார்த்தேங்க, என் விரல் தண்டி வளர்ந்துருந்துச்சு. இன்னும் கூட நெல் நாற்று கொஞ்சம் நல்லா வளரணும். இன்னும் 2-3 நாள் ஆகும் நெல் நாற்று நல்லா வளர்கிறதுக்கு. நம்ம அதுக்குள்ளே என்ன பண்ணணும்னா இந்த வயல்வெளியை சுற்றி இருக்கிற இந்த மரத்தோட கிளைகள் தண்டுகள் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணிடணும். ஏன்னா நெல் நாற்று விட்ட பிறகு இந்த இலைகள் கிளைகள்லாம் மேலே விழுந்துச்சுன்னா நாற்று வந்து தண்ணியில் மூழ்கி வேஸ்ட் ஆகிரும். அதனால் பக்கத்தில் இருக்கிற வயல்வெளி பக்கத்தில் இருக்கிற தென்னை மரம் பார்த்திங்கன்னா தேக்கு மரம் அதெல்லாம் வெட்டி ஓரளவுக்கு சுத்தம் பண்ணி நெருப்பு வச்சாச்சு. இப்போ மறாவது நாள் பார்த்திங்கன்னா நம்ம டிராக்டரை வச்சு வயலில் உழுதுட்ருக்கோம். இதுக்கு முன்னே இந்த வயலில் பார்த்திங்கன்னா மாட்டுக்கு சோளத்தட்டு போட்டிருந்தோம். அது அறுவடையெல்லாம் முடிஞ்சது பிறகு பார்த்திங்கன்னா பூண்டு புல்லு செடி இந்த மாதிரிலாம் முளைச்சிருந்துச்சு. இப்போ வந்து டிராக்டரை வச்சு நல்லா உழுதுட்டுறணும். நெல் நடுறதுக்கு முன்னாடி டிராக்டரை வச்சு ஒரு 5-6 டைம் நம்ம உழுதுட்டுறணும். ஏன்னா இதில் இருக்கிற புல் பூண்டெல்லாம் கொஞ்சம் தண்ணி மணலில் மக்கி உரம் மாதிரி மாறும். அது வந்து கொஞ்சம் மணல்லாம் செட் ஆகணும். அதனால் நெல் நாற்று வந்து உடனேலாம் நட முடியாதுங்க. ஒரு 4-5 டைம் டிராக்டர் வச்சு உழுதுட்டு அதுக்கப்புறம் மணல்லாம் கொஞ்சம் உரம் மாதிரி ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம நெல் நாற்று விட போகிறோம். டிராக்டர் வச்சு நல்லா உழுதுட்டுருக்காங்க பாருங்கள். நம்ம நெல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கரில் தான் நம்ம நெல் வந்து பயிரிட போகிறோம். ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மழை வந்து ரொம்பவும் கம்மி தாங்க. ஒரே ஒரு நாள் தான் நல்ல மழையாக பெஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம கிராமத்தில் மழையே இல்லைங்க. இனி வந்து வெய்ய காலங்களில் வந்து ரொம்பவும் கஷ்டம். அதனால் இருக்கிற தண்ணியில், அதாவது கிணத்துல வந்து தண்ணி வந்து கம்மியாக தான் இருக்குது. மழை நல்லா பேஞ்சால் தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண்ணையம் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். அதனால் நம்ம எப்போவும் 4 ஏக்கரில் நெல் விடுவோம். இந்த டைம் மழை வந்து கம்மியாக இருக்கிறனால, அதாவது மழையே சுத்தமாக இல்லாதனால நம்ம ஒரு 2 ஏக்கர் மட்டும் பயிரிட்டுக்கலாம் அப்படின்ட்டு தான் நெல் நாற்று விடுறோம். புல் பூண்டெல்லாம் பார்த்திங்கன்னா மணலில் மக்கிருச்சு. இப்போ வந்து நாற்று நடுறதுக்கு இது வந்து சரியான டைமு. நாற்று நடுறதுக்கு முன்னாடி இன்னொரு டைம் பார்த்திங்கன்னா டிராக்டர் வச்சு நல்லா உழுதுடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மணல்லாம் நல்லா அதாவது சமம் பண்ணி விடணும். அதுக்காக இந்த டிராக்டரில் ஒரு கட்டையை வச்சு மணலை வந்து சமம் பண்ணி விட்டுட்ருக்காங்க. ஏன்னா அப்போ தான் நெல்லுக்கு போகிற தண்ணி எல்லா பக்கமும் மேடு பள்ளம் இல்லாமல் சமமாக எல்லா இடத்துக்கும் தண்ணி போகும். அதுக்காக இந்த டிராக்டர்லாம் கட்டையை வச்சு பின்னாடி வந்து இழுத்துட்ருக்காங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா மணல் வந்து செட் ஆகிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நாற்று நட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ நாற்று நடுறதுக்கும் ஆளுகளும் பார்த்திங்கன்னா ஒரு 10 பேர் போல் வந்து இருந்தாங்க. அவங்க எல்லாருமே இப்போ நாற்று பிடுங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஆளுகளும் வந்து நாற்று நடுறதுக்கு சரியாக ஆளு கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அதிகமாகவும் கூலி கேட்குறாங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து சரியாகவும் கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. நெல் மூட்டை அதிகமாக வந்துடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து பிரச்சனை இல்லைங்க. கம்மி ஆயிடுச்சுன்னா பண்ணையத்தில் ரொம்பவும் லாஸ் தாங்க. பண்ணையத்தில் போட்டு லாஸ் ஆகிறதுக்கு அதுக்கு பேசாமல் அரிசி மூட்டை நம்ம கடையிலேயே வாங்கி தின்றலாம் அப்படின்லாம் தோணுங்க. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து இந்த நெல் பார்த்திங்கன்னா நெல் காஞ்சு அதோட வைக்க புல் ஆகுது இல்லையா, அது வந்து நம்ம மாட்டுக்கு வந்து சாப்பிடுங்க. நம்மளுக்கு மாட்டுக்கு புல் முக்கியமாக தேவைப்படும். அதனாலேயும் கூட நம்ம இந்த நெல் நாற்று விட வேண்டியதாக இருக்குது. வேலையாட்களும் பார்த்திங்கன்னா நாற்று பிடுங்கி அழகாக கட்டு போட்டு ஓரத்தில் வச்சிடுறாங்க. இப்போ நம்ம ஒரு அன்னக்குடையில் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வயலில் அங்கங்கே தூக்கி போட்டால் அவங்க எடுத்துக்குவாங்க நாற்று நடுறதுக்கு. அதே இந்த நாற்று போடும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக எங்கே இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்து போடணும். அப்போ தான் அவங்களும் டக்கு டக்குன்னு வேலை செய்கிறதுக்கு கையில் நாற்றுக்கு எடுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். என் பையனும் பார்த்திங்கன்னா கூட சேர்ந்து எவ்வளோ அழகாக நாற்று எடுத்து கொடுக்குறான் பாருங்கள்.
அவனுக்கு இந்த மாதிரி வேலைனா ரொம்ப பிடிக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாற்றுலாம் ஓரளவுக்கு அங்கங்கே நம்ம தூக்கி போட்டாச்சு. இப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா நாற்று நட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ நம்ம வீடை சுற்றி பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு 1.5 ஏக்கர் இருக்கும், மேலே வந்து ஒரு 2 ஏக்கர் இருக்கும். இப்போ நம்ம ஒரு 2 ஏக்கருக்கு அளவாக மட்டும்தான் இப்போ நெல் போடுறோம். ஏன்னா பக்கத்தில் வந்து நம்மளுக்கு மாட்டு தீவனத்துக்காக சோளப்பயிர் போட்டிருக்கோம். அதை வந்து இப்போ நம்ம எதுவும் பண்ண முடியாது. அது இப்போ நம்மளுக்கு அதுவும் இல்லாமல் மழையும் வேறு வந்து நம்மளுக்கு இல்லைங்க. மழை பெஞ்சிச்சின்னா அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு 2 ஏக்கரில் நிலம் இருக்குது. அதுக்கப்புறம் கூட அதில் வந்து நட்டுக்கலாம் மழையை பார்த்துட்டு அப்படிங்கிறனால இப்போ அளவாக மட்டும் நம்ம நாற்று நட்டுட்ருக்கோம். சரி, எவ்வளோ நேரம் தான் நின்று நம்மளும் வீடியோ எடுத்துகிட்டு நிற்கிறது, நாமளும் சேர்ந்து களத்தில் இறங்கிடுவோம் அப்படின்ட்டு நானும் இறங்கிட்டேன் நாற்று நடுறதுக்கு. எனக்கு இந்த நாற்று வந்து எடுக்கிறது நடுறது இதெல்லாம் ரொம்பவும் பிடிக்கும். நானும் வந்து இந்த மாதிரி 1-2 வேலையெல்லாம் செய்வேன். தெரியாத வேலையும் கற்றுக்கணுன்னு ஆசை. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா வில்லேஜ் கிடையாதுங்க. அதாவது நான் பிறந்து வளர்ந்தது பூரா சிட்டிங்க. நான் மேரேஜ் பண்ணி வந்தது பார்த்திங்கன்னா வில்லேஜு. என்ன தான் ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சாலுமே இந்த மாதிரி ஒரு வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் வாழ்கிறதும் எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். நானும் வந்து இந்த எல்லாத்தோட சேர்ந்து நாற்று நட்டு பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
கூட இருந்த
அக்காக்கள்கிட்டையும் ஜாலியாக பேசிட்டு அப்படியே நாற்று நட்டுட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் டைம் போனதும் தெரில. அதுவும் இல்லாமல் சீக்கிரமாக ஒரு கழனியும் நாற்று நட்டு முடிச்சிட்டோம். ஆளுங்களோட நாற்று நடும்போது பார்த்திங்கன்னா வேலை செய்கிறதே தெரிலங்க. யாராவது ஒருத்தர் பேசிட்டு ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு அப்படியே நெல் நாற்றும் நட்டு முடிச்சாச்சுங்க. டைம் போனதே தெரில. ஆளுங்களோட சேர்ந்து வேலை செய்யும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரமும் வேலையாகிடுது, டைமும் போயிருங்க. இப்போ வீட்டை சுற்றி இருக்கிற கழனி எல்லாமே பார்த்திங்கன்னா நெல் நாற்று வந்து நட்டாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு கீழே இருக்கிற கழனிக்கும் மேலே இன்னொரு கழனி இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா இப்போ நாற்று நட்டுட்ருக்காங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சுடுதண்ணியா?
Thank you. நன்றி, வணக்கம்.
அதான் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, விடாதுன்னாங்க.